யார் ஒருவர் ராமநாமத்தை கேட்கிறாரோ அல்லது சொல்கிறாரோ, யார் ஒருவர் ராமாயணத்தை காது குளிர சொல்கிறாரோ அவர்களுக்கு பதினாறு விதமான பெயர்கள் நிச்சயம் கிடைத்துவிடும் என ஒரு பெரிய லிட்டே சொல்கிறார் மகரிஷி வால்மீகி. அந்த பதினாறு பேர்கள் என்னென்ன தெரியுமா? கல்வி, அறிவு, ஆயுள், ஆற்றல், இளமை, துணிவு, பெருமை, பொன், பொருள், புகழ், நிலம், நன்மக்கள், நல்லொழுக்கம், நோயின்மை, முயற்சி, வெற்றி என்றார் மனதிற்கினியான் என்ற தம் சொற்பொழிவில் மேஜர் நாராயணன். உலகத்துல கஷ்டத்தை அனுபவிக்காத மனிதர்களே இருக்க முடியாது. என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, பகவான்கிட்ட சரணாகதி பண்ணிட்டோம்னா போதும், அவை வந்த இடம் தெரியாமல் ஓடிவிடும். பகவானே நீயே பார்த்துக்கோ, எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு டோட்டல் சரண்டர் செய்வதுதான் சரணாகதி. அந்த சரணாகதி தத்துவத்துக்கு அதிக அளவு முக்கியத்துவம் ராமாயணத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ராமாயணத்தின் ஒவ்வொரு காண்டத்திலும் சரணாகதி வரும். பால காண்டத்தில் தேவர்கள் சரணாகதி செய்வார்கள். அயோத்தியா காண்டத்தில் ரிஷிகள் யாகத்தை காப்பாற்றணும்னு சரணாகதி பண்ணுவார்கள். கிஷ்கிந்தா காண்டத்தில் சுக்ரீவன் ராமரிடத்தில் சரணாகதி பண்ணுவார். சுந்தர காண்டத்தில் ராமரே சமுத்திரராஜனிடம் சரணாகதி பண்ணுவார். யுத்த காண்டத்தில் விபீஷண சரணாகதி வரும். சரணாகத வச்சலன்னு ராமருக்கு ஒரு பெயரே உண்டு. ராவணனோடு போர் புரியும் போது கூட இன்று போய் நாளை வான்னு பெருமாள் சொல்றார். என்ன காரணம்? நாளையாவது இவன் சரணாகதி பண்ணிட மாட்டானான்னு நினைச்சாராம் ராமர். காருண்ய குணத்துக்கு எடுத்துக்காட்டாய் விளங்கியவர் ராமர். ஸ்ரீரங்கத்தில் எட்டாம் திருநாள் உற்சவத்தின் போது பெருமாளுக்கு மோகினி கோலம், தாயார் போல அலங்காரம் பண்ணி விடுவார்கள். அவருக்கு கண் அலங்காரம் பண்ணி முடித்த பராசரப்பட்டரிடம் பெருமாள் கேட்பாராம், நான் தாயாரைப் போலவே இருக்கேன் இல்லையா? அதே மாதிரி வைரூசி மாலை, புஷ்ப பாவாடை, அட்டிகை, கூந்தல் இதெல்லாம் பார்த்தா தாயார் மாதிரியே இருக்கு இல்லையான்னு பெருமாள் கேட்கும் பொழுது பட்டர் சொல்வாராம், இல்லை, உம்மிடம் தாயாரின் கண்களில் தெரியும் அந்த கருணை காருண்யம் இல்லைன்னு. அந்த காருண்ய ரூபமாக கருணாமூர்த்தியாகவே இருந்தவர் ராமர். ஒவ்வொரு நூலுக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. கந்த புராணத்தை சிவநூல் என்று சொல்வார்கள். சீவக சிந்தாமணி இன்ப நூல், பெரிய புராணம் அருள் நூல், மகாபாரதம் அறநூல், சிலப்பதிகாரம் விதி நூல். இதில் ராமாயணம் அன்பு நூல். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, யாதும் ஊரே யாவரும் கேளிர்னு ரெண்டு மெசேஜ்களையுமே சேர்த்து நமக்கு சொல்லி இருக்கார் ராமர் ராமாயணத்தின் வாயிலாக. ஹிம்சங்கர வார்த்தை திரிஞ்சு சிம்டன்னு மாறி வந்தது. அதே மாதிரிதான் மரா திரிஞ்சுதான் ராமன்னு வந்தது. ம என்றால் போக்கடிப்பது என்று அர்த்தம். ரா என்ற சொல் பாவத்தை குறிக்கிறது. ஆகஸ்ட் ராம என்ற வார்த்தையே நாம் செய்த பாவங்களை போக்கடிப்பது என்ற பொருள்படும்படி அமைந்திருக்கிறது. இரா என்றால் இல்லை என்றும், மன் என்றால் தலைவன் என்றும் பொருள்படும். இவனுக்கு இணையான தலைவனே இல்லை என்பதைத்தான் ராமன் என்ற நாமம் காட்டுகிறது. ஆச்சாரிய சம்பந்தம், ஆச்சாரிய அனுக்கிரகம்தான் மன நிம்மதிக்கும் மன மகிழ்ச்சிக்குமான ஒரே வழி என்பதையும் ராமாயணம் காட்டத் தவறவே இல்லை. பால காண்டத்தில் வசிஷ்டர் குருவா வந்தார். விஸ்வாமித்திரர் குருவா வந்து ராம லக்ஷ்மணர்களுக்கு பலா அதிபலா மந்திரத்தை உபதேசம் பண்ணார். நாரதர் வால்மீகிக்கு குருவா வந்தார். ராமரே பரதருக்கு குருவாக வருகிறார். யுத்த காண்டத்தில் ஸ்ட்ரெஸ் ரொம்ப வரும்போது அங்கே அகஸ்திய முனிவரே குருவாக வருகிறார். சுந்தர காண்டத்தில் சீதை ஹனுமாரையே குருவாக பார்க்கிறாள். இப்படி ராமாயணம் முழுக்க குருவின் அனுக்கிரகம் அப்படிங்கிறது இருந்துண்டே இருக்கு. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஐந்து ல முக்கியமானது நம்மோட கேட்கும் திறன்தான். நாம் இறக்கக்கூடிய தருவாயில் கூட ஒவ்வொன்னா நாம இழந்துண்டே வருவோம். நம்மால பார்க்க முடியாது, எதையுமே சுவைக்க முடியாது, வாயை திறந்து பேச முடியாதுன்னு. இப்படி எல்லாம் இருந்தாலும் கூட நம்முடைய கேட்கும் திறன் மட்டுமே அப்படியே இருக்குமாம். சிரவணம் அவ்வளவு விசேஷம். ராம நாமத்தை கேட்டாலே போதும் சகலவிதமான தோஷங்களும் நீங்க பெற்று சந்தோஷத்தை அடைந்து விடலாம். அருணகிரிநாதர் தம்மோட திருப்புகழ்ல ராமாயணத்தோட மொத்தசாரத்தையும் அவ்வளவு அழகா பாடியிருக்கார். எந்தை வருக ரகுநாயக வருக, மைந்த வருக மகனே இனி வருக, என்கண் வருக எனதாருயிர் வருக, அபிராம இங்கு வருக அரசே வருக, முலை உண்க வருக மலர்ச்சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகல வருமாயன். கம்பர் சொல்றார், நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, சென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராம என்ற இரண்டெழுத்தினால். அந்த ராமநாமத்தை சதா சர்வகாலமும் நாமும் இனி நினைப்போம், அதையே ஜபிப்போம். வாழ்க்கையில் வரக்கூடிய அத்தனை விதமான துன்பங்களையும் ஜெயிப்போம். தொகுத்தவர் நளினி சம்பத்குமார்.